சூர்யா, அதாவது சூர்யா அவர்கள் ஆரம்ப காலத்தில் பல தோல்வி படங்களை கொடுத்தாலும் கூட நந்தா அப்படிங்கிற படத்தின் மூலம் வேற லெவலுக்கு போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் ஏகப்பட்ட வெற்றி படங்கள், நந்தா, உன்னை நினைத்து, மௌனம் பேசியதே, காக்க காக்க, பேரழகன் அப்படி இப்படின்னு தெறிக்க விட்டார் மனுஷன். ஸோ அப்படி இயல்பாகவே வளர்ந்து வர ஒரு ஹீரோ ரொம்ப சாமிங்காக மேன்லியாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பெரிய இயக்குனர்கிட்ட வந்து அழைப்பு வருமா இல்லையா? அதுதான் வந்துச்சு. நம்ம இயக்குனர் மணிரத்னம் படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துச்சு. அந்த படத்தில் சூர்யா நடித்தார். என்ன படம் உங்களுக்கே தெரியும், ஆயுத எழுத்து அப்படிங்கிற படம் தான். இத்தனைக்கும் அது வந்து ஒரு பக்கம் சித்தார்த், இன்னொரு பக்கம் மாதவன் இருந்தாலும் கூட ஹீரோவா நம்ம சூர்யா தான் பயங்கரமாக கலக்கியிருந்தார். மைக்கேல் வசந்த் அப்படிங்கிற கேரக்டரில் மிரட்டி விட்டுருந்தார். இத்தனைக்கும் ஜார்ஜ் ரெட்டி அப்படிங்கிற உண்மையான ஒரு போராளியோட இன்ஸ்பிரேஷன் தான் அந்த கதையவே, அந்த கதாபாத்திரத்தையே படைச்சார் மணிரத்னம் அவர்கள். அதற்கு இம்மி கூட வந்து கம்மியாக இல்லாமல் ரொம்ப கெத்தா மேன்லியா நடிச்சிருந்தார் சூர்யா அவர்கள். அதோட மணிரத்னத்துக்கும் அவருக்குமான பந்தம் விட்டுருச்சான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்ததான் வந்து மணிரத்னம் வந்து குரு அப்படிங்கிற படத்தை இயக்குனாரு. அந்த படத்தோட தமிழ் டப்பிங்கில் நம்ம அபிஷேக் பச்சனுக்காக சூர்யா அவர்கள் தான் குரல் கொடுத்தாரு. வேற லெவலில் அச்சு அசலாக நம்ம வந்து உண்மையாலுமே அபிஷேக் பச்சன் தான் தமிழ் பேசாரோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஃபீல் கொடுக்க வச்சாரு சூர்யா. ஒரு தமிழ் படத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான உணர்வு ஏற்படுறதுக்கு மிக முக்கிய காரணம் சூர்யாவோட அந்த உயிரோட்டமான அந்த குரல். ஸோ இந்த அளவுக்கு மணிரத்னம் படத்துலையும் மணிரத்னத்து கூடயும் சூர்யா அவர்கள் ரொம்ப பாண்டிங்காக இருந்தவர். இப்போ ரொம்ப நாளாக சூர்யாவுக்கும் அவருக்குமான அந்த பாண்டிங் போயிடுச்சோ. அவர் தம்பி காற்று வெளியிட நடிச்சாரு, பொன்னியின் செல்வன் முதல் பாகம் இரண்டாம் பாகம் இப்படிலாம் நடிச்சாரு. ஆனால் மணிரத்னம் ஏன் சூர்யாவை மட்டும் கண்டுக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு டாக்கெல்லாம் வந்துதான் இருந்துச்சு. ஆனால் சூர்யாவோட ஒரு படம் சூரரை போற்றுங்கிற படம் மணிரத்னத்தோட உதவியாளர் சுதா கொங்கரா தான் இயக்குனாங்க அப்படிங்கிறது வேற விஷயம். இப்போ மணிரத்னமே பார்த்தீங்கன்னா சூர்யாவை இயக்க போகிறார் அப்படிங்கிறதுக்கான எல்லா தகவல்களும் ஆரம்ப அரிச்சுவடிகள் வந்து கொண்டிருக்கின்றன. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அடுத்ததாக சிம்பு வச்சு ஒரு லோ பட்ஜெட் லவ் படம் ஒன்று பண்றாரு. அதுக்கப்புறம் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு ஒரு படம் பண்றாருனோ. பட் சிம்பு படம் கன்ஃபார்ம். ஆனால் அடுத்ததாக ஒரு இயக்க போகிற ரஜினி படம் வந்து கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா ரஜினி அவர்கள் இன்னும் 2 கமிட்மெண்ட்கள் இருக்கா, ஒரு தெலுங்கு இயக்குனரோட படத்தில் நடிக்க போன தகவலாக வந்திருக்கு. மைத்திரி மேக்கர்ஸ் நம்ம சொல்லிட்டோம். இப்போ அந்த கால் ஷீட்ல தான் நம்ம சூர்யா அவர்கள் நடிக்க போகிறார். ஆனா அதே கதையா, அதாவது ரஜினிக்கு பண்ண கதையவா இல்லை இது வேற கதையா அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் தெளிவா தெரியல. மற்றபடி சிம்பு படத்துக்கு அப்புறம் நம்ம மணிரத்னம் அவர்கள் சூர்யாவை தான் இயக்க போகிறார் அப்படிங்கிறது 100க்கு 100% உண்மை.